பேசாதீங்க. நிச்சயதார்த்த பத்திரிக்கை, முகூர்த்த பத்திரிக்கை படிக்கிறேன். காதுல கேட்டுட்டு அப்புறமா பேசுங்க. தயவு பண்ணி யாரும் பேசாதீங்க. சுபமஸ்து. ஸ்ரீ முருகன் துணை. நிச்சயதார்த்த சுபமுகூர்த்த பத்திரிகை. ஸ்வஸ்தி நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 18ஆம் தேதி 2/7/2025 புதன்கிழமை, சப்தமி திதி, உத்தர நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபதினம், காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் புதுச்சேரி தேங்காய்த்திட்டு புருஷோத்தம நாயக்கர் வீதி எண் 41, தெய்வ திருவாளர்கள் கே. செல்வராஜ், புனிதா இவர்களின் மகன் வழி பேரனும், பி.எம். கோவிந்தசாமி, ஜானகி இவர்களின் மகள் வழி பேரனும், கே.எஸ். தனபூபதி, தமிழ்மணி இவர்களின் மூத்த குமாரன் திருநிறைச்செல்வன் டி. பாலாஜி பிடெக் என்கிற வரனுக்கும், புதுச்சேரி மூலகுளம் பெரம்பை ரோட் நம்பர் 36, 136, ஜி. நடராஜன், தெய்வத்திரு ஜி. நடராஜன் நலமுடன் பேபி இவர்களின் மகள் வழி பேத்தியும், மகன் வழி பேத்தியும், டி. துரை என்கிற ஸ்ரீ பாலன் சத்தியவதி இவர்களின் மகள் வழி பேத்தியும், என். திருமாலழகன் கலைவாணி இவர்களின் மூத்த குமாரத்தி திருநிறைச்செல்வி டி. பவதாரணி என்கிற கனியை நிச்சயதாம்பூல சுப முகூர்த்தம் பெரியோர்கள் முன்னிலையில் நடத்தி வைத்து மேற்படி முகூர்த்தம், மேற்படி பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திருதியை திதி, மூல நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபதினம், காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள் தனுசு லக்னத்தில் இரு குடும்பத்தார் சம்மதத்துடன் விவாக சுபமுகூர்த்தம் நடத்தி கொள்ள எழுதிய நிச்சயதார்த்த சுபமுகூர்த்த பத்திரிகை. பொண்ணு மாப்பிள்ளை ரெடியா?
ஆ, அழைச்சிட்டு வாங்க.
நீங்களே ஒரு போட்டோ அதே ஹோல்ட் பண்ணிக்கோங்க.